வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூரில் தொழில்துறை நிறுவன சிஇஓக்களுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. இந்தியாவில் முதலீடு செய்ய சிங்கப்பூர் தொழிலதிபர்கள் மற்றும் வர்த்தக தலைவர்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு. சிகாகோவில் ட்ரில்லியன் நிறுவனத்துடன் 2000 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆப்டம் நிறுவனத்துடனும் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்து. தமிழக அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் மிக மோசமாக உள்ளது என்று ஆளுநர் RN Ravi விமர்சனம். மாணவர்களை சிந்திக்க வைக்கும் தமிழ்நாட்டின் கல்வி முறை இந்தியாவிலேயே சிறந்தது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் படகுகளை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு சொந்தமான 55 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்தது அமலாக்கத்துறை. ஹோட்டல், ஆடம்பர பங்களா மற்றும் ஜாகுவார், மெர்சிடிஸ் போன்ற 7 உயர் ரக வாகனங்களும் பறிமுதல். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 2014 முதல் 2024 ஆண்டு வரையிலான வரவு செலவு குறித்த கணக்கு விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும். தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகான கணக்கு விவரங்களை தாக்கல் செய்ய பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பாரிஸ் பாராலிம்பிக் ஆடவர் ஜூடோ போட்டியில் இந்திய வீரர் கபில் பர்மார் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை. பிரேசில் வீரர் எலில் டனை 10-0 என்ற புள்ளிகள் கணக்கில் வீழ்த்தி அபாரம். இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் முதலீடு செய்ய சிங்கப்பூர் தொழிலதிபர்கள் மற்றும் வர்த்தக தலைவர்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். சிங்கப்பூர் தொழில்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் தலைமை செயல் அதிகாரிகள் ஆகியோரை சந்தித்து பிரதமர் கலந்துரையாடினார். இந்தியாவுடனான அவர்களின் ஒத்துழைப்பை மேலும் எளிதாக்கும் வகையில் சிங்கப்பூர் இன்வெஸ்ட் இந்தியா அலுவலகத்தை அமைப்பதாக அப்போது அவர் அறிவித்தார். அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறவுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ட்ரில்லியன் நிறுவனத்துடன் 2000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் உற்பத்தி மற்றும் உலகளாவிய ஆதரவு மையத்தை நிறுவ ட்ரில்லியன் நிறுவனத்துடன் 2000 கோடிக்கு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நைக் நிறுவனத்துடன் காலணி உற்பத்தியை விரிவாக்கம் செய்வது, சென்னையில் ஒரு தயாரிப்பு மையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். ஆப்டம் நிறுவனம் தனது தொழிலை திருச்சி, மதுரையில் விரிவாக்கம் செய்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். புதுக்கோட்டை மீனவர்கள் 4 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதை தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். 12 தமிழக மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. மீனவ குடும்பங்களை மிகவும் வேதனைக்குள்ளாக்குவதுடன் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
PM Sri திட்டத்தை முதலில் ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு தற்போது மறுக்கிறது என்று ஆளுநர் RN Ravi விமர்சித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடந்த ஆசிரியர் தின விழாவில் கல்வித்துறையில் சிறப்பாக சேவையாற்றிய ஆசிரியர்களை கௌரவிக்கப்பட்டனர். அப்போது ஆசிரியர்கள் உடன் நடந்த கலந்துரையாடலில் பேசிய ஆளுநர், தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்று கிடையாது என்றார். அந்த கொள்கையை மத்திய அரசு வகுக்கவில்லை, பல்வேறு நிபுணர்கள் கொண்ட குழுதான் உருவாக்கியது என்று கூறினார். வருங்கால சமுதாயத்தை இளைஞர்களை கருத்தில் கொண்டு அத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்தார். அரசு பள்ளிகளின் தரம் குறைந்து வருவதாகவும் ஆளுநர் RN Ravi அப்போது விமர்சித்தார். தமிழ்நாடு முழுவதும் 355 ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். சென்னை வண்டலூரில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், அன்பில் மகேஷ், பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் பயின்ற பலர் சிலிக்கான் வேலியில் உயர் பதவியில் இருப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பாடத்திட்டம் சரியில்லை என புரளி பரப்பப்படுவதாகவும் உலகின் தலைசிறந்த மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் படித்தவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். சிறந்த கல்வித்திட்டம் தமிழ்நாட்டில்தான் உள்ளது என தெரிவித்த அமைச்சர் உதயநிதி, தமிழக பாடத்திட்டத்தை குறை கூறுவதை ஏற்க முடியாது என கூறினார். சிங்கப்பூரில் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையம் அமைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் பிரதமருக்கு மத்திய இணையமைச்சர் எல்முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். உலகின் மிகவும் தொன்மையான மொழி தமிழ் என பிரதமர் குறிப்பிடுவதாகவும் தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாக்க பிரதமர் முக்கியத்துவம் அளிப்பதாகவும் எல்முருகன் குறிப்பிட்டுள்ளார். மதுரை ஆவின் நிறுவனத்தில் நடைபெறும் நிர்வாக சீர்கேட்டையும் முறைகேடுகளையும் வீடியோவாக வெளியிட்ட ஆவின் ஊழியரை தற்காலிக பணி நீக்கம் செய்திருப்பது கடும் அராஜகத்தின் உச்சம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உடனடியாக தவறை சுட்டிக்காட்டிய நிறுவன ஊழியரை மீண்டும் பணியமர்த்தவும் தவறு இழைத்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் குற்றங்கள் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டிருப்பதாக மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சைபர் கிரைம் குற்றவாளிகள் கம்போடியாவில் இருந்து குற்றச்செயல்களை அரங்கேற்றி வருவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னையில் குற்றங்கள் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டிருப்பதாகவும் தாம் ஆணையராக பொறுப்பேற்ற பிறகு 150 பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். நாட்டில் GST செலுத்துவோரின் எண்ணிக்கை முன்பை விட அதிகரித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், நாட்டில் GST செலுத்துவோர் எண்ணிக்கை 1.74 கோடியாக உள்ளது என்றும் 114 கோடி மக்கள் தொகை உள்ள நாட்டில் 1.74 கோடி பேர் மட்டுமே GST செலுத்துவது குறைவாக தோணலாம், ஆனால் இது முன்பை விட அதிகம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார். ஊரகப் பகுதிகளில் மின் தேவையை பூர்த்தி செய்ய தனியார் பலர் இணைந்து சிறு புனல் மின் திட்டங்களை அமைக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆறுகள், கால்வாய்கள், ஓடைகளில் வரும் தண்ணீரை பயன்படுத்தி அமைக்கப்படும் சிறிய புனல் திட்டம் மூலம் செய்யப்படும் மின் உற்பத்தியை சுய தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தில் 10% அரசுக்கு இலவசமாக தர வேண்டும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளங்களை அதிகரிக்கும் நோக்கில் 100 கிலோவாட் முதல் 10 மெகாவாட் வரையிலான மின் உற்பத்தி திறன் கொண்ட சிறு புனல் மின் திட்டங்களை உருவாக்கலாம் என்றும் இந்த மின் திட்டங்களுக்கு தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழக நிறுவனம் ஒப்புதல் அளிக்கும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு சொந்தமான 55 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். இந்நிலையில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு சொந்தமான ஹோட்டல், ஆடம்பர பங்களா மற்றும் ஜாகுவார், மெர்சிடிஸ் போன்ற 7 உயர் ரக வாகனங்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள பத்திரப்பதிவு பழைய கட்டிடத்திற்கு ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் என்.டி. ராமராவ் பெயர் வைக்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். அந்த அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர், இந்த அலுவலகத்தில் ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் என்.டி. ராமராவ் சார் பதிவாளராக பணியாற்றி வந்துள்ளதாக குறிப்பிட்டார். அதனால் அவரது நினைவாக இந்த கட்டிடத்தை புதுப்பித்து என்.டி. ராமராவ் போட்டோ வைக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சிதம்பரம் நடராஜர் கோயிலின் 2014 முதல் 2024 ஆண்டு வரையிலான வரவு செலவு கணக்கு விவரங்களை தாக்கல் செய்ய பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் உண்டியல் எப்போது அகற்றப்பட்டது, பூஜை, அர்ச்சனை, தரிசனத்திற்கு கட்டணங்கள் வசூலிக்கப்படுவது இல்லையா என்பது குறித்து மனுவாக தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் 2014 முதல் 2024 ஆண்டுகள் வரையிலான வரவு செலவு குறித்த கணக்கு புத்தகங்களை வரும் 19ஆம் தேதி தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை அன்றைய தினத்திற்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அடுத்த வாரத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் 90% விசாரணை முடிந்துவிட்டதாக கூறினார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான காரணத்தையும் கொலைக்கான முக்கிய நபர்கள் குறித்தும் காவல்துறை விரைவில் தெரிவிக்கும் என்றும் அவர் கூறினார். சென்னையில் ரவுடிசம் ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்த கட்டமாக போதைப் பொருட்களை தடுக்க சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் ஆணையர் அருண் தெரிவித்தார். நில மோசடி வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் தம்பி எம்.ஆர். சேகரை 2 நாள் சிபிசிஐடி காவலில் எடுத்து விசாரிக்க கரூர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கரூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் எம்.ஆர். சேகர் கைது செய்யப்பட்டார். கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட எம்.ஆர். சேகரை 2 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசாருக்கு நீதிபதி அனுமதி வழங்கியுள்ளார். புதுச்சேரியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவம் மட்டுமின்றி பொறியியல், செவிலியர் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்விகளுக்கும் 10% இடஒதுக்கீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் மாணவர்களை பெற்றோர் ஆர்வமுடன் சேர்க்கும் வகையில் மாற்றம் கொண்டுவரப்படும் எனவும் அவர் கூறினார். இன்டர்போல் தொடர்பு அலுவலர்களின் 10வது மாநாட்டை டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமையகத்தில் மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் தொடங்கி வைத்தார். போலீஸ் கூட்டுறவுக்கான ஐநா சர்வதேச நாளை முன்னிட்டு சிபிஐ சார்பில் சர்வதேச போலீஸ் கூட்டாண்மையை வலுப்படுத்துதல் என்ற தலைப்பில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. சர்வதேச எல்லைகளை கடந்து நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்யப்படும் சைபர் குற்றங்களை தடுக்க சர்வதேச அளவில் போலீஸ் கூட்டுறவு அவசியம் தேவை என கோவிந்த் மோகன் அப்போது கூறினார். நடிகர் ஜெயசூர்யா தரப்பில் இருந்து தனது புகாரை வாபஸ் பெற அழுத்தங்கள் தரப்படுவதாக நடிகை குற்றம் சாட்டியுள்ளார். நேரடியாக மிரட்டவில்லை என்றாலும் அன்பாக பேசுவது போல் மறைமுகமாக மிரட்டப்படுவதாகவும் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கக்கூடாது எனவும் பணம் தேவைப்படுகிறதா என்றும் கேட்பதாகவும் தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் உள்ள பல கெட்ட அனுபவங்களை காலப்போக்கில் வெளிப்படுத்துவேன் எனவும் அவர் கூறியுள்ளார்.
பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக நடிகை அளித்த புகாரின் பேரில் நடிகரும் எம்எல்ஏவுமான முகேஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு முன்ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஏற்கனவே ஒரு வாரம் முன்ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் முன்ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. முகேஷுக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் போலீஸ் காவலில் எடுக்க அனுமதிக்க வேண்டும் எனவும் போலீஸ் தரப்பு வாதிட்டிருந்த நிலையில் அதனை ஏற்க மறுத்து முன்ஜாமீன் வழங்கி எர்ணாகுளம் முதன்மை சார்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. 2024ஆம் ஆண்டில் அதிக வருமான வரி செலுத்திய பிரபலங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஃபார்ச்சூன் இந்தியா இதழ் வெளியிட்டுள்ள பட்டியலில் 92 கோடி ரூபாயை வருமான வரியாக செலுத்தி பிரபல பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் முதலிடத்தில் உள்ளார். நடிகர் விஜய் 2024ஆம் ஆண்டு 80 கோடி ரூபாயை வருமான வரியாக செலுத்தி இரண்டாவது இடம் பிடித்திருப்பது தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. விளையாட்டுத் துறையை பொறுத்தவரை விராட் கோலி 66 கோடி ரூபாயை வரியாக செலுத்தி முதலிடத்திலும், முன்னாள் கேப்டன் தோனி 38 கோடி ரூபாய் வரி செலுத்தி இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். லண்டன் இந்திய தூதரகத்தில் காலிஸ்தான் கொடியை ஏற்றிய விவகாரம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய நபர் இந்திரபால் சிங் காவா மீது NIA குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. லண்டன் இந்திய தூதரகத்தில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் அம்ரித் பாலுக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பி தூதரகத்தில் பறந்து கொண்டிருந்த இந்திய தேசிய கொடியை கீழே இறக்கி காலிஸ்தான் கொடியை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பறக்கவிட்டனர். இது தொடர்பாக இந்தர்பால் காபாவை கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி கைது செய்த தேசிய புலனாய்வு முகமை தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ரஷ்யா தலையிடுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அமெரிக்க வாக்காளர்களை குறிவைத்து ரஷ்யா தவறான ஆன்லைன் பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளதாக பைடன் நிர்வாகம் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. அமெரிக்கர்களை மூளைச்சலவை செய்யும் வகையில் தவறான தகவல் தந்து ரகசிய பிரச்சாரம் செய்வதாக ரஷ்யா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் ஆடவர் ஜூடோ போட்டியில் இந்திய வீரர் கபில் பர்மார் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் 60 கிலோ எடை பிரிவு வெண்கலப் பதக்கத்திற்கான ஜூடோ போட்டியில் பிரேசில் வீரர் எலில்டனை 10-0 என்ற புள்ளிகள் கணக்கில் கபில் பர்மார் வீழ்த்தினார். இதன் மூலம் பாராலிம்பிக் ஜூடோ போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீரர் என கபில் பர்மார் சாதனை படைத்தார். இந்திய கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா பாஜகவில் இணைந்துள்ளார். தனது கணவர் ரவீந்திர ஜடேஜா பாஜகவில் இணைந்திருப்பதாக அவரது மனைவியும் ஜாம்நகர் தொகுதி பாஜக எம்எல்ஏவுமான ரிவாபா ஜடேஜா சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது கணவர் பாஜகவில் இணைந்ததற்கான உறுப்பினர் அட்டையையும் ரிவாபா ஜடேஜா பகிர்ந்து கொண்டுள்ளார். T20 உலகக்கோப்பை தகுதிச் சுற்றில் சிங்கப்பூருக்கு எதிரான லீக் போட்டியில் வெறும் 10 ரன்களுக்கு மங்கோலியா ஆல் அவுட் ஆனது. மலேசியாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் 10 ரன்களுக்கு ஆட்டமிழந்த மங்கோலியா சர்வதேச T20 போட்டியில் குறைவான ரன்களுக்கு ஆட்டமிழந்த அணி என மோசமான சாதனை படைத்தது. 11 ரன்கள் இலக்கை சுலபமாக எட்டிய சிங்கப்பூர் இந்த போட்டியில் 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூரில் தொழில்துறை நிறுவன சிஇஓக்களுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. இந்தியாவில் முதலீடு செய்ய சிங்கப்பூர் தொழிலதிபர்கள் மற்றும் வர்த்தக தலைவர்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு.
சிகாகோவில் ட்ரில்லியன் நிறுவனத்துடன் 2000 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆப்டம் நிறுவனத்துடனும் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்து. தமிழக அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் மிக மோசமாக உள்ளது என்று ஆளுநர் RN Ravi விமர்சனம். மாணவர்களை சிந்திக்க வைக்கும் தமிழ்நாட்டின் கல்வி முறை இந்தியாவிலேயே சிறந்தது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் படகுகளை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு சொந்தமான 55 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்தது அமலாக்கத்துறை. ஹோட்டல், ஆடம்பர பங்களா மற்றும் ஜாகுவார், மெர்சிடிஸ் போன்ற 7 உயர் ரக வாகனங்களும் பறிமுதல். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 2014 முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான வரவு செலவு குறித்த கணக்கு விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும். தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகான கணக்கு விவரங்களை தாக்கல் செய்ய பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பாரிஸ் பாராலிம்பிக் ஆடவர் ஜூடோ போட்டியில் இந்திய வீரர் கபில் பர்மார் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை. பிரேசில் வீரர் எலில் டனை 10-0 என்ற புள்ளிகள் கணக்கில் வீழ்த்தி அபாரம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.